Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Jeeva நடிப்பில் கடந்த 2016வது வருடம் வெளியான கவலை வேண்டாம் இந்த படம் மூலமா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவங்க நடிகை யாஷிகா ஆனந்த். இதுக்கப்புறமா முரட்டுக்குத்து, இருட்டறையில் முரட்டுக்குத்து இந்த படம் மூலமாக இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி ஈஸியாக ரோட்ல ரொம்ப வேகமாக கார்ல போய் விபத்து ஏற்படுத்துனாங்க. சம்பவ இடத்துல அவங்க தோழி பரிதாபமாக உயிரிழந்தாங்க. விபத்துலேருந்து மீண்ட யாஷிகா பகீரா, இன்னும் சில நொடிகளில், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது இந்த படங்கள் எல்லாமே நடிச்சாங்க. சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய யாஷிகா ஆனந்த் அடிக்கடி கவர்ச்சியான புகைப்படங்களை பதிவிட்டு வருவதும் வழக்கமாக வச்சிருக்காங்க. ரீசெண்டாக இவங்க போட்ட புகைப்படத்துக்கு கமெண்ட் பண்ணியிருந்த ரசிகர் ஒருத்தவர், யாஷிகா ஆனந்த் விபத்துக்கு அப்புறமா அழகா இருக்க பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொன்னார். அதுக்கு பதில் கொடுத்த யாஷிகா, அழகுக்காக நான் எந்த பிளாஸ்டிக் சர்ஜரியும் செய்யலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதிலை சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.